Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Kallu குடிச்சா போதை வருமா வராதா? அதான் கொஸ்டின்.
வராதுன்றாங்க.
அதான் வாங்க செக் பண்ணலாம். அப்புறம் ஏன் தடை செஞ்சாங்க? ஒரு பொருள்ல இருந்து 100 ரூபாய் வருமானம் வர பொருளுக்காக நீங்கள் மெனக்கெடுவீங்களா? 10 ரூபா லாபம் வரக்கூடிய பொருளுக்காக மெனக்கெடுவீங்களா?
100 ரூபா லாபம் வர்றதுக்கு தான். ஏன்னா அதிக லாபம் இல்லை.
அப்ப இந்த கல்லுங்கிறது அதிக லாபம் ஈட்டக்கூடிய பொருள் என்பதால் இப்பதானே டாஸ்மாக் சரக்கு அது இதெல்லாம் வருது. ஒரு காலத்துல கல்லுங்கிறதானே மது, அதானே திருவள்ளுவர் கூட கல்லுண்ணாமை அதிகாரம் எழுதியிருக்கிறாரு. கள்ளத்தான போதை வஸ்துவா வந்து வச்சிருக்கிறாரு. ஒரு நாட்டினுடைய அரசன் கல்லு குடிக்கிற பழக்கம் இருந்தால் அந்த நாட்டு அரசனை எதிரி நாட்டு அரசன் பார்த்து பயப்பட மாட்டான், சொம்பை நினைப்பான்னு எழுதுறாரு.
அதிகமான குடிச்சார்ல ஔவையாரோட சேர்ந்து.
செந்தமிழன் சீமான் விஜய்க்கு ஒரு அட்வைஸ் பண்ணாரு பாருங்க, ரோட்டில் அந்த பக்கம் இல்லாட்டி இந்த பக்கம் நடுவில் நின்னா லாரி அடிச்சிடணும். அதே போல நாங்க ஒன்று சொல்றோம், ஒன்னு கல்லு போதை பொருள்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, இல்ல உணவுன்னு சொல்லி இந்த பக்கம் ஆர்கியூ பண்ணு.
ஆனா இப்ப இன்னைக்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கிறது நீங்க உணரலையா?
திமுக அரசாங்கமே தான் ஆதரவா தானே இருக்கு இந்த போராட்டத்துக்கு.
திமுக அரசாங்கம் சீமானுக்கு ஆதரவா இருக்கா?
அதானே பனைமரத்துக்கு படிக்கட்டு கட்டி ஏறி கல்லை இறக்கி தானும் குடிச்சு தன்னுடைய குடிமகன்களுக்கும் ஊற்றி கொடுத்து, தாங்க பேசுற குடிப்பெருமை இதுதான், குடிக்கிறது தான் எங்க பெருமைன்னு குடிச்சு காமிச்சிருக்கிறார். என்ன வழக்கு பதிஞ்சிருக்கிறீங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? நான் மற்ற கட்சிக்கெல்லாம் கட்சியில ஒரு IT wing இருக்கும், நாம் தமிழர் கட்சியே IT wing தான். இப்ப தூத்துக்குடி எஸ்பி ஏங்க இதை விட்டதே மிகப்பெரிய அபத்தம்.
இப்ப சீமான கைது பண்ணணும். வாழ்வாதாரம் சார், அந்த ஆங்கிளே பொருளாதார ஆங்கிளே பார்க்க மாட்டீங்க.
இங்க பாருங்க, நாடார் சமூகத்துக்கு மரமேறித்தான் வாழக்கூடிய வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க.
மரம் ஏறதுக்கு இது படிக்கட்டு வச்சுக்கிட்டோம், இறக்கக்கிட்டோம், சுமூகமா இறக்கட்டும், விற்கட்டும், இன்னும் காசு வரும்.
குடிக்கட்டும், சம்பளமாகட்டும், அவன் குடும்பத்தோட கொண்டு வந்து போதைக்கு
இல்லை, இது எப்படி சாதிய ஒடுக்குமுறையாகும்னு கேட்கிறேன்.
அப்படிதான் இருந்திருக்கிறது.
அத சாராயம் குடிச்சு இறந்தவன் இருக்கான், கல்லு குடிச்சு இருந்தவன் இருக்கானா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அவங்க சொன்னது. இங்க பாருங்க, சாவு மட்டும்தான் ஒரு போதைக்கான அளவுகளா இருக்கும். சத்திரணுமா போ.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் புதிய தமிழகம் கட்சியின் சங்கர் குரு. வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரம் ஏறி கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்தியிருந்தார். விவசாயிகளுக்காக, ஒட்டுமொத்த விவசாயிகளுக்காக இந்த கல்லிறக்கும் போராட்டம் அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்கு. கல்லிறக்கும் கோரிக்கையும் ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வரதோட நீட்சியாக இதை அதிக கவனம் பெறுவதற்கான ஒரு முயற்சியாக இதை செஞ்சிருந்தார். ஆனால் புதிய தமிழகம் கட்சி இதை கடுமையாக எதிர்த்துட்டு இருக்கு. ஏன்?
புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டும் இல்லைங்க, கல்லை எதிர்க்கலை, போதை பொருளை எதிர்க்கும். அதான் இங்க அல்டிமேட்டுங்க.
ம்
நாங்கள் வந்து இவ்வளவு கடுமையாக சீமானுக்கு எதிராகவோ கல்லுக்கு எதிராகவோ பனைத்தொழிலுக்கு எதிராகவோலாம் பேசல. கல் குடித்தா போதை வரும், போதை வந்தால் சமூக பிரச்சனைகள் வரும். அப்படியான வரலாறுகள் தான் கடந்த காலங்களில் இருக்குது. அவங்க ப்ரொபகண்டா பண்ணுறதை போல் கல் வந்து சத்தான உணவு, அதில் அது இருக்குது இது இருக்குன்னு இந்த பொய்யார பிரச்சாரத்தை, தவறான பிரச்சாரத்தை சமூகத்துக்கு மத்தியில் வந்து அனுமதிக்கக்கூடாது. ஒரு மருத்துவர் என்கிற முறையில் மது குடிப்பதால், அதாவது பீரு, பிராந்தி, ஒயின், விஸ்கி இந்த மாதிரியான மது வகைகளால் ஏற்படுகிற எல்லா உடல் பாதிப்புகளும் கல் குடித்தாலும் ஏற்படும். ஸோ கல்லும் ஒரு போதைப் பொருள் தான். எனவே மற்ற போதைப் பொருள்களுக்கு எந்த விதத்திலும் கல் சிறந்ததுங்கிற அந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே கல்லும் போதைப் பொருள் என்பதால் எல்லா போதைப் பொருளையும் போல அதையும் அனுமதிக்க கூடாது என்பதுதான் புதிய தமிழ் கட்சியினுடைய நிலைப்பாடு.
ஆனால் கல் போதைப் பொருள் இல்லைன்றாங்க, அது ஒரு உணவுப் பொருள்ன்றாங்க. தேசிய உணவுப் பொருள் பட்டியல்லையும் கல் இருக்குதுன்றாங்க.
என்ன தேசிய புதுசாக இவங்களுக்கு தேசிய உணவு பட்டியல்? அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை முழுசாக ஏற்றுக்கிறாங்களா? இந்தியாங்கிற வரையறைக்குள்ளேயே தாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு பேசக்கூடியவங்க தமிழ்நாடு அரசால் தடை விதிக்கப்பட்ட கல்லை ஆதரிச்சுட்டு இந்திய அரசியலமைப்பு தூக்கிட்டு வர்றது என்ன? எதில் இருக்குது அப்படியான பட்டியல்? இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான முட்டையில் 300 வகையான உணவு வகைகள் இருக்குது இல்லையா? திராட்சையில் தயாரிக்கப்படக்கூடிய ஒயின் என்ன பட்டியலில் இருக்குது? போதை பட்டியலில் எந்த பொருள் இருக்குது? என்னது இது பித்தலாட்டம்? இதை எத்தனை காலத்துக்கு தூக்கி சுற்றிட்டு இருக்க முடியும்? கல்லு குடிச்சா போதை வருமா வராதா? அதான் கொஸ்டின்.
வராதுன்றாங்க.
அதான் வாங்க செக் பண்ணலாங்க. அப்புறம் ஏன் தடை செஞ்சாங்க?
அதான் ஏன் தடை செஞ்சாங்கன்னா, இது ஒரு சதி.
ஓ,
இந்த வெளிநாட்டு மது வகைகள், இந்த விஷயங்கள், இந்த ஃபேக்ட்ரியில் தயாரிக்கக்கூடிய இந்த மது வகைகளுடைய லாப நோக்கத்திற்காக, அந்த நிறுவனங்களுக்கான லாபத்திற்காக, அது விற்பனை அதிகமாகணுன்றதுக்காக ஏழை விவசாயிகளுடைய இந்த வாழ்வாதாரத்தை இவங்க முடக்கிட்டாங்க.
இது 10 கோடி பந்தயம் கட்டுருங்க வாங்க அப்படிங்கிற ஒரு ஏழை விவசாயியா? 10 கோடி பந்தயம் இப்போ வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாமா? பெரும் பெரும் பணமறை வச்சுட்டு இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகளுடைய சதின்னு எடுத்துக்கலாமா? கல்லை எப்படியாவது உள்ளே கொண்டு வரணுங்கிறது.
விவசாயிகளின் சதியா?
ஆமாம், என்ன பச்சை துண்டு போட்டாலாம் விவசாயி ஆகிட முடியுமாங்க? இங்கே பாருங்க, நியாயமாக பார்த்தால் இவர்கள் தான் பனை தொழிலுக்கு எதிராக கல்லுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். பனை தொழிலை நசுக்க பார்க்குறாங்க அவங்க.
பனை தொழிலுக்கு எதிரா? என்ன சார், என்ன சொல்றீங்க?
கல்லுங்கிறது ஒன் ஆஃப் the ப்ராடக்ட்டுங்க, ஒன் அண்ட் ஒன்லி ப்ராடக்ட் கிடையாது.
சரி, ஏன் பனைமுறை எல்லாமே ப்ராடக்ட் தான், எல்லாமே.
வேரிலிருந்து நுனி வரை எல்லாமே பயன் தரக்கூடிய பொருள்.
எஸ்.
இது ஒன்று மட்டும்தான் எதிரானது. அதாவது பனையின் நன்மைகளுக்கு நேர் எதிராக போதை தரக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியது பனையில கல்லு மட்டும்தான்.
யாருக்கு? ஏன் சார், ஏன்?
ஓகே, அப்போ கல்லை விட்டுட்டு கல் எடுக்க ஆரம்பிச்சிட்டா ஒரு பதநீரை வந்து பதப்படுத்தும் பொழுது கல்லா மாறுதா? கல்லை பதப்படுத்தும் பொழுது பதநீராக மாறும், what ever maybe. பதநீர் வரைக்கும் நாம் வந்து பருகக்கூடிய பொருளாக எல்லோரும் ஆமோதிக்கிறோம். கல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு பொருள்ல இருந்து 100 ரூபாய் வருமானம் வர பொருளுக்காக நீங்கள் மெனக்கெடுவீங்களா? 10 ரூபா லாபம் வரக்கூடிய பொருளுக்காக மெனக்கெடுவீங்களா?
100 ரூபா லாபம் வர்றதுக்கு தான், ஏன்னா அதிக லாபம் இல்லை.
அப்ப இந்த கல்லுங்கிறது அதிக லாபம் ஈட்டக்கூடிய பொருள் என்பதால் இயல்பாகவே என்ன ஆயிடும்னா, கல் எடுத்துட்டா மற்ற எதுவுமே தயாரிக்க முடியாதுல்ல.
ஏன்
அவ்வளோதானே, அந்த அவ்வளோதானே கன்சியூம் பண்ண முடிஞ்சிடும். கன்சியூம் பண்ணிடுவாங்கல்ல.
பணங்கற்கண்டப்ப செய்ய முடியாதா?
எப்படி செய்ய முடியும்?
கருப்பட்டி வரம் இல்லை சார், அதுக்கு கொஞ்சம் வச்சுப்பாங்க, இதுக்கு கொஞ்சம் வச்சுப்பாங்க,
எப்படி செய்ய முடியும்? எப்படி கொஞ்சம் வச்சுப்பாங்க? எங்க 10 கோடி ரூபா பந்தயம் கட்டுற அளவுக்கு பெரும் பெரும் முதலாளிகள் பாவம் குழந்தைகளுக்கு பணங்கருப்பட்டி வரணும்னு பார்ப்பாங்களா? பானத்தை விற்று லாபம் பார்க்க பார்ப்பாங்களா? பனைத்தொழிலை ஒட்டுமொத்தமாக நசுக்க பார்க்கறது இந்த மாதிரியான போதை மாஃபியாக்கள் தான்.
நொங்கு விட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அறுத்து கல் எடுத்துருவாங்க, பணம் பழம் இருக்காது, பணம் கிழங்கும் அப்போ பத்தியப்படுறது திங்கிறதுக்கே இருக்காதுன்னா அப்புறம் ஏன் சார் ஒரு 4 கொலை 2 கொலை வருதுன்னா ஒரு கொலை இதுக்கு ஒரு கொலை அதுக்குன்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே போயிடும்ல, எல்லாமே போயிடும். இப்போ உங்களுக்கு தெரியுங்க எப்படி வைப்பாங்கன்னு நான் கேட்குறேங்க. எப்படி வைப்பாங்கன்னு கேட்குறேன். பொருளாதாரம் அப்படின்னு பொருளாதாரம் ஈட்டக்கூடிய இடத்திற்கு வந்ததுக்கு பிறகு அதில் தர்மம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு உங்களுக்கு அதாவது இயல்பாவே
சரி, அப்படியேனாலும் கூட, சரி அப்படியேனாலும் கூட ஏன் லாபம் தான் ஈட்டுட்டுமே இந்த விவசாயிகள். 10 ரூபா லாபத்துக்கு போல 100 ரூபா லாபம் தான் வரும். பனங்கிழங்க விற்று, இல்லை பணம் கருப்பட்டி விற்று, இல்லை நொங்கை கொண்டு போய் இறக்கி கொண்டு வந்து அதை அறுத்து வேகாத வெயிலில் நின்று வேலை செஞ்சு அதை வெட்டி பதமாக கொடுத்து அதில் 10 ரூபா வாங்குறதுக்கு கல் இறக்கி
எல்லாம் ரொம்ப கஷ்டம். சாராயம் வித்துட்டு போயிடலாம் என்ன அப்படி வரீங்க நீங்க.
கல் லாபம்ன்றாங்க, உணவுப் பொருள்ன்றாங்க,
நான் இதை விட அதாவது இவர்களாவது ஒரு மரம் ஏறி இறங்குனா கல் அவ்வளோதான் கஷ்டம். ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்களா அவங்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கடுக்காய் வாங்கிட்டு வந்து ஊற போட்டு, வெள்ளத்தை வாங்கி வந்து ஊற போட்டு, 7-8 பானையை அடுக்கி குடும்பத்தோட வியர்வையோடு போலீஸுக்கு பயந்து எவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் காய்ச்சணும் தெரியுங்களா? அப்படி இறக்கப்பட முடியுமா? இதை விட பெரிய மலங்காட்டுகளுக்கு நடுவே ரொம்ப சிரமப்பட்டு கஞ்சா செடி என்ன, கஞ்சா செடி எது நல்ல செடி எதுன்னு பார்க்காம வளர்த்து அதை போலீஸுக்கு தெரியாமல் காய வச்சு அது எவ்வளோ பெரிய சிரமம் தெரியுங்களா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தற்கொலைத்தனமான வாதம் இது.
கல் பாரம்பரியம்ன்றாங்க, கலாச்சாரம்ன்றாங்க, தமிழர் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருந்திருக்குன்றாங்க.
பழங்காலத்துல எல்லாம் வந்து இந்த ஓட்டு அரசியல் கிடையாது, ஜனநாயகம்லாம் கிடையாதுங்க. ஒரு பகுதி நமக்கு வேணும்னா வலியவர்கள் எளியவர்களை அடித்து அந்த பகுதியை கைப்பற்றிருக்கலாம். அதுவும் கலாச்சாரம் தான். எலெக்ஷன் எல்லாம் விட்டுட்டு வாடா உடம்புல தெம்பு இருக்கிற வெட்டி பார்த்துக்கலாம்னு சொல்லிடலாமா? சொல்லுங்க. களவு ஒரு பெரும் கூட்டத்தின் தொழிலாக இருந்தது. பாவம் தானே அவங்களும். இன்னைக்கு இப்போ ஜாலியாக போய் யாரோ உழைச்சி வச்சிருந்தா ஈஸியாக திருடிட்டு வந்து பொழைச்சிட்டு இருந்தவனை திருத்துறதுக்கு சட்டத்தை இயற்றி அவனை ஒடுக்கி ஒரு அவர்களுடைய குலத்தொழிலை செய்ய விடாம நசுக்குறாங்க அப்படின்னு பேசினா எவ்வளோ அபத்தமா இருக்கும். என்னங்க பாரம்பரியம்?
இல்லை சார், விவசாய தொழிலாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயத்துக்கு.
சாராயம் காய்ச்சி குடிக்கல என்னங்க பாரம்பரியம்? ஏங்க காய்கறி, வெங்காயம், கத்திரிக்காய், பருப்பு இதெல்லாம் விவசாய பொருள்ல வராதா?
அதான் சார், அதுல எல்லாம் என்ன லாபம்? குறைந்தபட்ச விலை இருக்கா அதுக்கு?
அதுக்காக பேசுங்க, அதுக்காக போராடுங்க.
சார் சாராயமே இல்லைன்றாங்க சார்.
சாராயம் பண்ணி நிக்காதீங்க.
கல்லை மறுபடியும் ஏன் சாராயத்தோட ஒப்பிடுறீங்க?
சரி, அப்போ ஒண்ணு பண்ணலாம். இப்போ இவங்க 10 கோடி பந்தயம் பண்றாங்கல்ல,
பந்தயம் சரி, அதை வேணா இல்லை, மது தான் இது, இதுல போதை இருக்கு கல்லுல, நிரூபிச்சுட்டு 10 கோடி வாங்கிக்கிங்க.
ரைட். அதாவது 10 கோடி ரூபாயை வந்து இடி டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரிவிச்சுட்டு அந்த 10 கோடிக்கான சோர்ஸ் என்னங்கிற பேப்பர்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு அல்ட்ரா பியூர் ஒயிட் மணியாக எடுத்து டேபிளில் வச்சுட்டு தேதியை சொல்லுங்க, தலைவரே கலந்துக்க தயாராக இருக்கிறார்.
Doctor krishnasamy
S, நாங்கள் பதிலுக்கு ஒரு பந்தயம் கட்டுறோம். இந்த மாதிரி 10 கோடி கட்டுற அளவுக்குலாம் நாங்கள் வந்து ஏழை விவசாயி கிடையாது, சரிங்களா? நாங்கள் ஒரு பந்தயம் கட்டுறோம்.
கல்லை ஆதரிக்கக்கூடிய seeman, சீமானுடைய குடும்பம், கல்லுசாமி அவர்களுடைய குடும்பம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கல்லை ஆதரிக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரோட குடும்பத்தோட நாங்கள் அவங்களுக்கு ஒரு டூர் ஆஃபர் பண்ணுறோம். ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறைன்னு ஒரு ஹில் ஸ்டேஷன், சரியா? எல்லா குடும்பத்துக்கும் தங்குறது எல்லாம் இலவசம், அதெல்லாம் செஞ்சுட்டு. ஆனால் அந்த வாகனம் ஓட்டுற டிரைவருக்கு ஒரு 5 லிட்டர் கல் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னால் கீழே கிரவுண்ட்லேயே கொடுத்துருவோம். குடும்பத்தோட அந்த வண்டியில தான் போகணும் வரணும். ஒத்துக்குவாங்களா?
5 லிட்டர்லாம் குடிக்க முடியாது இல்லை சார். இப்போ என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, மது எவ்வளோ வேணாலும் இவங்க குடிச்சு போதையாகி நிலை தடுமாறி போயிடுவாங்க. ஆனால் கல் அப்படி கிடையாது. கல்லில் சில வாதம் ரொம்ப மினிமலான போதை இதுதான் இருக்குது. ஒரு 2 சொம்புக்கு மேலே 3 சொம்புக்கு மேலே குடிக்கவே முடியாது. ஸோ போதும்னு ஆயிடும். அதனால பெரிய போதையெல்லாம் இருக்காது.
அதாவதுங்க, இது எப்படி இருக்குதுன்னா, பேய்க்கு எதிராக பிசாசு ஆதரிக்கிற மாதிரி இருக்கு.
5 லிட்டர் இப்போ குடிக்க முடிஞ்சாதானே நீங்கள் சொல்கிற மாதிரி.
சாராயமும் அப்படிதாங்க, அதே கான்செப்ட் தான். அளவு மாற்றம் குணமாற்றம்ங்க. ஏங்க, 5500 கடைகள் நேரடியாகவும் மறைமுகமாக பல கள்ள மது சந்தையில் மது விற்று மணமகிழ் மன்றங்கள் வச்சு இவ்வளவும் அரசாங்கமே நடத்தும் பொழுது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குத்து தான் சத்தம் இல்லையா? போதையை தேடி ஓடுகிற ஒரு பெரும் கூட்டம் உருவான பிறகு மேலும் மேலும் போதை வஸ்துக்களை அதிகப்படுத்துறதாங்க. போதை என்பது சமூகத்திற்கு அவ்வளவு நல்லதாங்க.
இல்லை, ஆல்டர்னேட்டாகவே இது இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறாங்க.
என்ன
சரி, நீங்கள் dr krishnasamy சரி, புதிய தமிழகம் வச்சு மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ மதுவின் தீமைகள் எவ்வளவோ இருக்குது, எஸ் எல்லாம் ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி போதைக்கு அடிமையாக இருக்கிற ஒரு சூழல். இப்போ இதில் ஒரு இந்த டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுவுக்கு ஒரு மாற்றாக இது இருக்கும். இந்த போதைக்கு ஒரு
போதைக்கு மாற்று போதையே
குறைந்த போதை, பெரிய போதையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதுக்கான ஒரு ஸ்டெப்பாக இது இருக்கட்டுமே.
எப்படி குறைந்த போதையாகும்? கல்லுவினுடைய வரலாறு குறைந்த போதையாக இல்லை, குலத்தை கெடுத்த போதையாக இருக்கிறது, குடும்பத்தை அழித்த போதையாக இருக்கிறது.
எங்க இருக்கு?
என்னோட வாங்க, நாங்க 1000 குடும்பத்தை காமிக்கிறோம். கல்லால் குடும்பத்தை இழந்த, நிலத்தை இழந்த, வளத்தை இழந்த, உடலை நலத்தை இழந்த, குடும்பத்தை இழந்த எத்தனை பேரை நான் காமிக்கிறேன். நீங்க வந்து மரத்துல ஏறி இது ஒரு வணிகமாக மட்டும் பாக்குறீங்க. இந்த வணிகத்திற்கு பின்னால் ஒரு பெரும் பிரச்சனை இருக்குது, பெரும் வரலாற்று அழிப்பு இருக்குது.
என்ன சார் அப்படி ஒரு வரலாற்று அழிப்பு?
படிச்சு பாருங்க, பின்னால போய் பாருங்க. இப்பதானே டாஸ்மாக் சரக்கு அது இதெல்லாம் வருது. ஒரு காலத்துல கல்லுங்கிறதானே மது, அதானே திருவள்ளுவர் கூட கல்லுண்ணாமைன்னு அதிகாரம் எழுதியிருக்கிறாரு. கள்ளத்தான போதை வஸ்துவா வந்து வச்சிருக்கிறாரு. ஒரு நாட்டினுடைய அரசன் kallu குடிக்கிற பழக்கம் இருந்தால் அந்த நாட்டு அரசனை எதிர் நாட்டு அரசன் பார்த்து பயப்பட மாட்டான், சொம்பை நினைப்பான்னு எழுதுறாரு.
அதியமான் குடிச்சார்ல ஔவையாரோட சேர்ந்து. என்ன சார்?
சரி, இப்போ வந்து சில மருத்துவ இதில் கூட தான் லிக்கர் வந்து அலவுடுங்க, அளவாக குடிக்கலாம் அப்படின்னு. குழந்தைகள் குடிக்கக்கூடிய இது டானிக் இருக்குல்ல, இருமல் டானிக், அதில் கூட அந்த மாலிகுலரில் இந்த கண்டென்ட் இருக்குது. 4 டப்பா எடுத்து குடிச்சிட முடியுமா? என்னங்க
இன்னொன்று சார், seeman பேசுனதையும் கேட்டீங்கல்ல, அவர் சின்ன வயசுலேருந்தே குடிச்சிருக்கிறதா, காலேஜ் போகும்போதே கூட.
பாருங்க, அவர் பிறந்தது 60களுக்கு பின்னாலங்க. உச்சபட்ச மது விலக்கு அமுல்ல இருந்த காலங்கப்ப. அவர் பிறந்தோடனே சேனை தொட்டு வச்சதே பட்டசாராயத்தால தான் அவர்கிட்ட.
புரியுதுங்களா? அவர் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பெரிய பகாசூரன். அவர் பிறந்தோடனே பட்டச்சாராயத்தை தாங்க அவருக்கு சேனை தொட்டே வச்சாங்க. அவர் சாதாரண ஆள் கிடையாது.
இல்லை சார், நீங்கள் சாமிக்கே
இங்க எல்லாமே விட்டாலும் கூட நான் சாராயம் காய்ச்சி பொழைச்சுப்பேன், ஏன்னா அவர் வந்து பயங்கரமான ஆளு. அதுக்கு ஆதரவாக பேசலாமா? சின்ன வயசுலேருந்து அவர் காலேஜுக்கு போகிறப்ப கல்லு குடிச்சிட்டு போனார்ல, இப்போ அவங்க வீட்டில் பள்ளிக்கூடம் போகிறப்ப அந்த பையனுக்கு கல்லு கொடுத்து அனுப்புவாரா? இது என்னங்க அபத்தமாக இருக்குது? ஒரு போதைக்கு மாற்று இன்னொரு போதைன்னு பேசுறது என்ன?
இல்லை சார், போதையில சீரழிகிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த லெவலாவது குறையட்டுமே.
ஓகே, அதுக்கு நீங்க வந்து இருக்கிறத குறைக்கிறதுக்கு போராடுங்க. இதுக்கே பெரும்பாடா இருக்கு. 5500 கடை இருக்குன்னு நமக்கு விலாசம் தெரியும். 19 ஆலைகள்ல 15 ஆலைகள் திமுக நடத்துறாங்க, 5 ஆலைகள் இவங்க நடத்துறாங்கன்னு விலாசம் தெரியும். அதுக்கு ஒரு மினிமம் ஸ்டாண்டர்ட் இருக்கு, நம்மளால கொஸ்டின் பண்ண முடியுது. 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுது. அதுக்கு ஒரு தரவு இருக்குது, ஒரு மினிமம் ஸ்டாண்டர்ட் இருக்கு, நம்மளால நம்மளுடைய விசிபிளா இருக்குது. நீங்க ஒவ்வொரு தென்னை மரத்தை போய் எங்க போய் ஒவ்வொரு கடைகளும் விற்கக்கூடிய கடைகள், ஒவ்வொரு பனையும் விற்கக்கூடிய கடையா மாறிடும், ஒவ்வொரு தென்னையும் விற்கக்கூடிய மரமா மாறிடும்.
டாஸ்மாக்
என்னன்னு போய் நீங்க கண்டுபிடிப்பீங்க, என்னன்னு பாப்பீங்க?
அன்கண்ட்ரோல்டாக போயிருன்னு பார்க்குறீங்களா?
அப்ப ஏமா அதை சொல்லி தாங்க அவங்க வந்து கல்லுக்கு முதல்ல தடை விதிச்சதே. இது வந்து போதை வஸ்தா இருக்கிறதுனால போதை பத்தாததுக்காக மாத்திரையை கலக்குறாங்க. ஒரு பக்கம் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட், மறுபக்கம் எண்ணிக்கை அதிகமாக அவன் எவன் எவன் என்ன விற்கிறானே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக பல குடும்பங்களுக்கு பாருங்க, கள்ளக்குறிச்சியில் சாராயத்தை குடிச்சு இறந்தவங்க வீட்டில் நாங்கள் நேரடியாக போய் விசாரித்த பொழுது அவங்க சொன்னது,
சாராயம் குடிச்சு இறந்தவன் இருக்கான், கல்லு குடிச்சு இருந்தவன் இருக்கானா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இங்க பாருங்க, அதாவது சாவு மட்டும்தான் ஒரு போதைக்கான அளவுகளா இருக்கும். செத்துறணும், அப்போ செத்துறணும், அப்பதான் அது வந்து மதுன்னு ஒத்துக்க முடியுமா? கவர்மெண்ட் சரக்கு குடிச்சு யாருமே சாகிறது இல்லை, அதுல ஏதாவது கலப்படம் பண்ணப்படுறது தான் சாகுறாங்க. ஏன் அதுக்கு எதிராக பேசுறோம் நம்ம? போதை என்பதுதான் அளவுகோலா இருக்கணும், செத்துறணும்னு முடிவு பண்ணக்கூடாது.
சரி, எல்லாமே அனுமதிச்சு வச்சிருக்கீங்களே, இதையும் அனுமதிச்சு விடுங்களேன்.
அப்படித்தான் பேசக்கூடாது, அப்படித்தான் பேச.
போதை சரி, நீங்க என்ன போதை மொத்தமா ஒழிச்சிருங்க, சூப்பர்.
இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, நீங்க
கல்லுக்கும் மதுவுக்கும் தடை விதிங்க, டாஸ்மாக்கும் தடை விதிங்க, ஓகே.
அப்படிதான் பேசணுங்க. ஒரு ஜனநாயக சக்தி அதை நோக்கி தான் நகரணும்,
இல்ல அனுமதிச்சிட்டீங்கல்ல, இருக்குல்ல, 5000 சுத்த கடை இருக்குல்ல, இதையும் அனுமதிங்கன்னு கேட்குறாங்க.
அதையும் மூடுன்னு தான் பேசணும். அப்ப நீங்க ஒரு இடத்துக்கு வைக்கணும். விஜய்க்கு செந்தமிழன் seeman விஜய்க்கு ஒரு அட்வைஸ் பண்ணாரு பாருங்க, ரோட்டில் அந்த பக்கம் இல்லாட்டி இந்த பக்கம் நடுவில் லாரி அடிச்சிடணும். அதே போல நாங்க ஒரு சொல்றோம், ஒண்ணு கல்லு போதை பொருள்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, இல்ல உணவுன்னு சொல்லி இந்த பக்கம் ஆர்கியூ பண்ணு. ரெண்டுக்கு நடுவில் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடணும்ல, அதே அட்வைஸ் பொருந்தும்ல. நீ போதை பொருளே இல்லைன்னு ஆர்கியூ பண்றப்ப தானே பிரச்சனை. இது போதைன்னு அக்செப்ட் பண்ணிட்டாலே அடுத்த கட்டத்துக்கு போயிருங்க. இது உணவுன்னு சொல்லும் பொழுது தானே பிரச்சனை வருது. புரியுதா உங்களுக்கு? போதை பொருளே இல்லைன்னு யாருக்கு பண்ண ஏதோ பார்க்கடலில் அமைஞ்ச அமிர்தத்தை கொண்டு போய் கொடுக்கறது போல இது குடிச்சா குழந்தை பிறக்குங்கிறான். எந்த ரிசர்ச் சென்டர்ல வந்து ஆராய்ச்சி இதுல குடிச்சா குழந்தை பிறக்குங்கிறாங்க. ஏங்க இவ்வளவு பெரிய ஃபெர்டிலைசர் சென்டர்லாம் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு தென்னை மரத்தை பனை மரத்துல பல்லு குடிச்சு கல்லு குடிச்சா குழந்தை பெற்றுன்னு பிரச்சாரம் பண்ணுவாங்களாம்? அது இதெல்லாம் ஆறு அறிவு ஜீவன் பண்ணக்கூடியதா?
ஆனா இப்ப இன்னைக்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கிறது நீங்க உணரலையா?
திமுக அரசாங்கமே தான் ஆதரவா தானே இருக்கு இந்த போராட்டத்துக்கு.
திமுக அரசாங்கம் சீமானுக்கு ஆதரவா இருக்கா?
அதானே 30 கிராம் கஞ்சா வச்சிருந்தா உங்களை போலீஸ் நான் ஃபோன் அடிச்சு போதை ஒழிப்புக்கு சொன்னேன்னா உங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
என்ன சார்,
வச்சுக்க அனுமதி இருக்கா? தடை செய்யப்பட்ட கஞ்சாவை நீங்க வச்சுக்கலாமா?
எப்படி சார், என்ன சார் பேசுறீங்க?
அப்போ தடை செய்யப்பட்ட 30 கிராம் கஞ்சாவை வச்சுக்க அனுமதிக்காத தமிழ்நாடு அரசு நான் கல்லு தான் இறக்க போறேன்னு சொல்லி நூற்றுக்கணக்கான ஆள்களை திரட்டி பனைமரத்துக்கு படிக்கட்டு கட்டி ஏறி கல்லை இறக்கி தானும் குடிச்சு தன்னுடைய குடிமகன்களுக்கும் ஊற்றி கொடுத்து தாங்க பேசுகிற குடிப்பெருமை இதுதான், குடிக்கிறது தான் எங்கள் பெருமைன்னு குடிச்சு காமிச்சிருக்கிறார். என்ன வழக்கு பதிஞ்சிருக்கிறீங்க? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? அப்போ இங்கே நடக்கக்கூடிய மதுவிலக்குக்கு ஆக நடக்கக்கூடிய போராட்டங்களையும் மதுக்கடைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களையும் 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு புதிய முயற்சி தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு இருக்கு. அதற்கு எதிராக இன்னைக்கு தேதியில கூட திருச்சியில் இன்னைக்கு மதுவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்ட புதிய முயற்சியின் சார்பாக. ஸோ இவ்வளவு பெரிய போராட்டம், மக்கள் கொந்தளிச்சு போய் நிற்கிறாங்க, அது பெண்கள் எல்லோரும் எதிராக இருக்கிறாங்க. இதை மடமாத்தணும்னா அப்போ அந்த மதுவிலக்கை டைல்யூட் பண்றதுக்கு புதுசா
நீங்க என்ன சொல்றீங்க? திமுக சாதகமா seeman செயல்படுறாரா?
அப்கோர்ஸ் அப்ப கைது பண்ணுங்க, வழக்கு தொடுங்க.
என் சார், பெருசா இதை ஆக்கக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம்ல ஒரு கவர்மெண்ட். இது ஏன் சீரியஸான ஒரு போராட்டமாக்கணும், இதை அப்படியே விட்டுறலாம், கண்டுக்காம விடலாம்.
ஏங்க அதாவது அதெல்லாம் கருணாநிதி காலங்க. அன்னைக்கெல்லாம் செல்போன் கிடையாது, எதுவும் கிடையாது, சன் டிவி மட்டும்தான் சேனல் நம்பிட்டு இருந்த காலம். இன்னைக்கு ஒவ்வொருத்தர் கையிலையும் ஃபோன் இருக்குது, சோசியல் மீடியா க்ரோத் ஆகிருக்கு.
அதான் சார், இது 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 அட்டென்ஷன் கிடைச்சிருச்சு, ஓகே, அதை இன்னும் டெவலப் பண்ண வேணாமே நினைக்கலாம்ல.
ஏங்க நாம் தமிழர் கட்சி, நான் மற்ற கட்சிக்கெல்லாம் கட்சியில் ஒரு IT wing இருக்கும், நாம் தமிழர் கட்சியே IT wing தான். இவ்வளவு பேரை வச்சு அவங்க அதை பரப்பிட மாட்டாங்கன்னு தெரியாதா அவங்களுக்கு?
பரப்பிடுறாங்க சார்.
தடுக்க முடியுமா முடியாதாங்க?
இல்ல சார், தடுத்து அதை இன்னும் சீரியஸ் ஆக்க வேணாமே.
ஏன் விட்டு
இல்ல இப்ப கைது பண்ணி அதை சீரியஸ் ஆக்க வேணாமேன்னு தான்.
இதுவே சீரியஸ் தாங்க. அப்புறம் ஏன் நீங்க வந்து ஒரு சின்ன சின்ன கிழவன்லாம் கைது பண்றீங்க கல்ல இருக்கிறாருன்னு? சீரியஸாக்க முற்ற வேண்டியதானே?
இல்ல சார், அது அது
அப்புறம் ஏன் போய் ஒரு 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 சீமக்கருவில் அடியில் 1 லிட்டர் மட்டும் காய்ச்சற சாராயம் காய்ச்சறவனை ஏன் கைது பண்றீங்க? பாவம் வயிற்று பொழைப்புக்காக ஒரு அரை கிலோ கஞ்சாவை மட்டும் வாங்கி விற்கிறவனை ஏன் கைது பண்றீங்க? இப்ப தூத்துக்குடி டிஎஸ்பி ஏங்க இதை விட்டதே மிகப்பெரிய அபத்தம்.
இப்ப seeman கைது பண்ணணும்.
ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கல் இறக்குறதும் ஊற்றி கொடுக்கறதும் முன்னுதாரணமா இருக்குமா? இதை ஒரு அரசு அனுமதிக்குமா? எப்படி எடுத்துக்க முடியும்? நிச்சயமாக இது திமுகவின் திட்டம் தான். நம்ம திமுக என்ன வேலை பேசிச்சு, என்ன கொடுத்து செய்ய சொல்லுச்சுன்னு தெரியல. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா சீமானுக்கு கடந்த கால பல வரலாறுகள் எங்களுக்கு பர்சனலாக அனுபவம் உண்டு. கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசுவார், அங்கே கல்குவாரிகள்கிட்ட காசு வாங்குவார். அதை குற்றம் சுமத்தி தானே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே பலர் வெளியே போனாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒவ்வொரு சாதியினுடைய பெருமைகளை மட்டும் மேடை மேடையாக பேசி சாதி சாதியா சாதி சாதியா பிரித்து சாதி பெருமை பேசுறது தான் தமிழர் பெருமைன்னு கொண்டு வந்து நிறுத்தி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு கல் இறக்கிட்டு அவர் பாட்டு கூலா போக முடியுது. ஆனால் ஒரு உண்ணாவிரதம் நடத்த எவ்வளவு தடைகள் விதிக்கப்படுது. நாங்கள் மதுவுக்கு எதிராக போராடுவதற்கு கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் ஆயிரக்கணக்கான பேர் தலைவர் உட்பட இளைஞர்கள் நாங்கள் உட்பட கைது செய்யப்பட்டோம். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு நிகழ்ச்சிக்கு எதிராக போராடுறதுக்கு கூலா வந்து பனைமரம் ஏறி, அதுவும் தூத்துக்குடி இங்கிருந்து 600-700 கிலோமீட்டர் தாண்டி வந்து கல்லு குடிச்சிட்டு வந்துட முடியுதுன்னா இது யாரோட திட்டமாக இருக்க முடியும்?
சரி, இதுல ஏன் சாதியை கொண்டு வர்றீங்க? சாதிய பார்வையை முன்வைக்கிறேன்.
யார் கொண்டு வர்றது? குலத்தொழில் கொண்டு வர, அதாவது தமிழர்களின் குலத்தொழில்னு கொண்டு வர்றது யாரு? இன்னைக்கு ரேபிடோ பைக் ஓட்டுறவங்கள என்ன குலம்? ஜொமேட்டோவில் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்க என்ன குலம்? யூடியூப் சேனல் நடத்துறவங்கள என்ன குலம்? 2025 பேசுகிற குடிப்பெருமையாது, குலப்பெருமையாது?
எந்த தொழிலாவது ஒருவரின் குலத்தொழிலாக இருக்குதா?
இல்லை சார், ஒரு சமூகம் அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சா அது இன்னும் கொஞ்சம் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா
இங்க பாருங்க, அவர்கள் சொல்லக்கூடிய பனையேறி நாடார் சமூகத்துல சிவநாடாரை எடுத்து பார்க்கணும். நீங்க எங்க போயிடுச்சுன்னு பார்க்கணும். அந்த சமூகத்தை இழிவுபடுத்துவதற்கான அடிப்படை காரணமே பனையேறி தான். கரெக்டா இல்லையா? ஒரு காலத்தில் பனையேறி என்பதால் பனையேறுறவங்க கோயிலுக்குள்ள உள்ள போகக்கூடாதுன்னு சட்டையை கட்டிட்டு வா, நெஞ்சில கீறல் இருக்கான்னு பார்த்து கோயிலுக்குள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. எதை அடிப்படையாக கொண்டு? அவர்கள் செய்கிற தொழிலை அடிப்படையாக கொண்டு. மீண்டும் அதை இழுத்து விடுறியா நீ?
வாழ்வாதாரம் சார். அந்த ஆங்கிளே பொருளாதார ஆங்கிளே பார்க்க மாட்டீங்க.
என் இங்க பாருங்க, நாடார் சமூகத்துக்கு மரமேறித்தான் வாழக்கூடிய வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு உலக பொருளாதாரத்தில் ஒரு பங்கை வச்சிருக்கிறாங்க நாடார் சமூகம். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கிறோம், தனக்கு கீழே இருக்கிறவங்க பெட்டிக்கடை மளிகை கடை வைங்கிறாரு, மளிகை கடை வச்சிருக்கிற ஒரு பெட்டி கடை வைங்கிறாங்க. நாடார் பேங்க்னு கட்டினாங்க அங்கே 100 ஆண்டுகளுக்கு முன்பு. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கு. புரியுதா உங்களுக்கு? அவங்க சமூகத்தை இன்னைக்கு எத்தனையோ பாருங்க, நீங்க எழுதி வச்சுக்கோங்க, எத்தனையோ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சீமானுக்கு எதிராக ஏன் சமூகத்தை அசிங்கப்படுத்தணும்னு கேட்கறாங்களா இல்லையான்னு பாருங்க. சாராயம் விற்கிறது எப்படிங்க ஒரு சாதி பெருமையாக முடியும்? சாராயம் விற்கிறது எப்படிங்க ஒரு குலத்தொழிலாக முடியும்? பனங்கருப்பட்டி வில்லு, பதனி வில்லு,
சரி, யார் யாரெல்லாம் ஏற முடியுதோ ஏறி இறக்கிக்கிட்டோம்.
அதைத்தான் யார் சாராயம் காய்ச்ச முடியுதோ காய்ச்சிட்டு போட்டோம், யார் கஞ்சா வைக்க முடியுதோ வச்சுட்டு போட்டோம், யாருனால அரசாங்கத்தை கட்டி அடிச்சு கைப்பற்ற முடியும் கை பார்ப்போம் அப்படின்னு விட்டுற முடியுமா? எல்லாம் ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். ரோட்ல தாங்க போகணும். எனக்கு வண்டி ஓட்ட ஆசை இருக்குங்கிறதுக்காக நம்ம பாட்டுக்கு கண்டபடிலாம் போக முடியாது.
இன்னொரு பக்கம் சார், சிறு விவசாயிகள் அல்லது குறைஞ்ச நிலம் வச்சிருக்கக்கூடியவங்க ஒரு பெரும்பாலும் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த அனுமதிங்கிறது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு மேலே இன்னும் ஒடுக்குமுறை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு வாதமும்
அதுதான் அல்டிமேட். அப்படிதான் நடந்தது கடந்த காலங்களில், அப்படிதான் நடந்தது. அப்படி நடக்கிறதுக்கான 1000 தென்னை மரம் 2000 தென்னை மரம் யார்கிட்ட இருக்கும்?
அந்த அச்சம் இருக்கு.
10 கோடி ரூபா பந்தயம் கட்டுற பணம் யார்கிட்ட இருக்கும்? கல்லுசாமி கிட்ட 10 கோடி பணம் யார் கொடுப்பா சொல்லுங்க?
அவரே வச்சிருப்பார். இல்லை அவர்
நீ 20 வருஷம் போராடி சாராயம் விற்கிறதுக்கு 20 வருஷம் போராடுற, எதுக்கு? வயசு தள்ளாத காலத்திலும் கூட கல்லை காப்பாற்றியே தீர்வேன், கல்லை குடும்பம் எல்லா குடும்பமும் குடிக்க வச்சே தீர்வேன், எதுக்கு போராடுறேன்னு சொல்லு. இன்னைக்கு தென்னை பனை இப்ப தென்னை மரங்களுக்கெல்லாம் பெருசா வேலைக்கு ஆள் கிடைக்கலங்க.
இல்லை சாதாரண விவசாயிகளுக்கும்
10 கோடி வச்சிருக்கிறவங்க சாதாரண விவசாயியாங்க. என்னங்க நீங்க எந்த காலத்துலங்க இருக்கிறீங்க? 10 கோடி ரூபா லிக்விட் கேஷ் இருக்குன்னு சொல்றவரை போய் ஏழை விவசாயின்னு பேசுனா
சரிங்க, விவசாயி ஒரு 4 பேர் வேலைக்கு வரட்டும், மரம் ஏறதுக்கு இது படிக்கட்டு வச்சுக்கிட்டோம், இறக்கக்கிட்டோம், சுமூகமாக இறக்கட்டும், விற்கட்டும், இன்னும் காசு வரும்.
குடிக்கட்டும், சம்பளமாகட்டும், அவன் குடும்பத்தோட கொண்டு வந்து போதைக்கு
இல்லை, இது எப்படி சாதிய ஒடுக்குமுறையாகும்னு கேட்குறேன்.
அப்படிதான் இருந்திருக்கிறது.
அதை
கடந்த கால வரலாறுகள் அதைத்தான் கற்பிக்குது. அப்படித்தான் இருந்துச்சுன்னு சொல்றேன்ல.
இப்போ இந்த நிலம் வச்சிருந்து
இங்க பாருங்க, புதிய தமிழகம் கட்சியினுடைய போராட்ட வரலாறு, புதிய கட்சியினுடைய அரசியல் வரலாறு 1995 கொடியன்குளம், அதுதான் பெருசாக அறியப்பட்டது. அந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? சில பேரை மிரட்டி சாராயம் காய்ச்சி கொடுக்க சொன்னாங்க. அதை மறுத்தவர்கள் மீது ஒடுக்குமுறை ஏவப்பட்டது. அதுதான் எங்கள் வரலாறு. அதனாலதான் தலைவர் அவர்கள் போதைக்கு இருக்கா இவ்வளவு மூர்க்கமாக இருக்கிறது. அவருடைய துவக்கமே அங்கிருந்து தான். அதனால்தான் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி குடிக்கக்கூடாது, வடிக்கக்கூடாது, இதுதான் அவருடைய பிரச்சாரமே.
போதை எந்த ரீதியிலும் சமூகத்துக்குள்ள அனுமதிக்கப்பட்டுச்சுனால அதுக்கப்புறம் ஏங்க சுய சிந்தனை இழந்துருவான். இப்ப எப்படிடா டாஸ்மாக ஒழிக்கிறதுன்னு கங்கணம் கட்டி போராடிட்டு இருக்கிற இதே வேலையில கிட்டத்தட்ட காலம் கணிஞ்சு வரக்கூடிய கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது மதுவுக்கு எதிராக போராடினீங்க, ஆளுங்கட்சியா வந்தோடனே அதை விட்டுட்டீங்கன்னு இப்ப கிரிட்டிசைஸ் பண்றாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கல்ல. அப்ப அந்த கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்த பிறகு மீண்டும் வந்து இன்னொரு போதை, ஆல்டர்னேட்டிவ் போதையை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு எத்தனை வருஷம் போராடுறது, எங்கெங்க போய் போராடுறது?
இல்லை சார்,
கேட்டா கேரளாவில் விற்கிது, அங்கே விற்கிது, இங்கே விற்கிது.
இந்த சூழல், இந்த சமூக நிலை குறித்தெல்லாம் புரியாதவர் இல்லை சீமான். முன்ன வேணா சாதியை ஒடுக்குமுறை, இந்த நிலம் வச்சிருக்கிறவங்க, கல் இறக்கி விற்கக்கூடிய லெவலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிற சமூகங்களை ஒடுக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்றதெல்லாம் முன்ன வேணா இருக்கலாம்.
திருநெல்வேலியில 23, 24ஆம் ஆண்டு ஒரு வருஷத்துல மட்டும் 367 கொலைகள் நடந்திருக்குது. சரக டிஐஜி ரிப்போர்ட்டுங்க. அதில் 80 விழுக்காடு சாதி அடிப்படையிலான கொலைகள். சரியாயிருச்சா சமூகம்னு கேட்குறேன். தென்காசியில ராமலிங்கபுரம்னு ஒரு ஊருங்க, சரியா? அந்த ஊர்ல தேவேந்திர குல வேளாளர், இந்த பக்கம் நாடார் சமூகம் வசிக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன், இதெல்லாம் வந்து அவங்களை காயப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை, சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்றேன். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வசிக்கக்கூடியது இந்த பக்கம், அடுத்தது நாடார் சமூகம் வசிக்கக்கூடிய பகுதி இருக்கு. 30 ஆண்டுகளாக ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. சாலை விரிவாக்கத்துக்காக அந்த பஸ் ஸ்டாண்ட் என்ன பண்றாங்கன்னா, தூக்கி இந்த பக்கம் ராமலிங்கபுரத்தில் அரசு புறம்போக்கு இருக்கிற இடத்துல அந்த ஏரியா இதில் கவுன்சிலர்கிட்ட கேட்டு, அவரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அந்த கவுன்சிலர் சொல்றாரு, இந்த இடம் தான் புறம்போக்கு, இங்கே வச்சிருங்க அப்படின்னு. அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு நிறுவப்படுது. தேவேந்திர குல வேளாளர் வசிக்கக்கூடிய பகுதி இடத்துல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் ஏற மாட்டோம்னு அவங்க வாதாடி சொந்த காசுல அந்த ஏரியாவில் தென்காசியில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ், அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸரோட இன்ஃப்ளூயன்ஸோட சொந்த காசுல பஸ் ஸ்டாண்டு கட்டினாங்கங்க. சொந்த காசுல பஸ் ஸ்டாண்டு கட்டி அங்கே தான் நிற்கணும்னு டிப்போவில் அங்கங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சொந்த காசுல கட்டின பஸ் ஸ்டாண்டு தான் நிற்கிது. அரசாங்கம் கட்டின, நெடுஞ்சாலைத்துறை கட்டின பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிற்காம தனிநபர் கட்டின பஸ் ஸ்டாண்டில் தான் நின்று போகுது. ஒரு வழியாக போராடி வாதாடி ஒரு பக்கம் வந்து கலெக்டர்கிட்ட ஆர்டிஓட்ட தாசில்தார்ட்டன்னு தொடர்ந்து போராடி ஒரு வழியாக 2 நாளைக்கு முன்னே அந்த தனிநபர் கட்டின பஸ் ஸ்டாண்டு, சட்டவிரோதமாக கட்டின பஸ் ஸ்டாண்டை அகற்றிட்டாங்க. அடுத்த நாள் காலையில், that means நேற்று காலையில் தென்காசி சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், அவர் பேரே பழனி நாடார் தான், அவர் கலெக்டரை பார்த்து அந்த பஸ் ஸ்டாண்டை மீண்டும் கட்டி கொடுக்கணும்னு பெட்டிஷன் கொடுக்குறாரு. சாதி ஒழிஞ்சிருச்சா? சாதியை பின்னணி கொண்ட அதிகாரம் சாதிக்காக வேலை செய்யறது இல்லையா? தனிநபர் சொந்த காசுல சட்டவிரோதமாக கட்டின பஸ் ஸ்டாண்டை எடுக்க 2 வருஷம் ஆகுது. அடுத்த நாளே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் பெட்டிஷன் கொடுக்காரு. அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு தென்காசியில பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களும் வாக்களிச்சு தானே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருப்பாரு.
இங்க சொல்றீங்க நீங்க ஒரு காலத்துல ஒரு காலம் இங்கு திராவிடியன் ஐடியாலஜி சாதியை வளர்த்திருக்கு, எல்லா பக்கமும் வளர்த்திருக்கு.
ஸோ சாதிய ஒடுக்குமுறை, ஸோ கல் அனுமதிங்கிறது சாதிய ஒடுக்குமுறையை கூட்டிரும்.
நிச்சயமாக டாஸ்மாக் கவர்மெண்ட்டுங்க, அதை இப்ப மிரட்ட முடியுது, அதை நிச்சயமாக முடியுமோ, அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இன்றைக்கு இல்லாட்டி நாளை, நாளை இல்லாட்டி நாளை மறுநாள், சரியா? புதிய முயற்சி 1 லட்சம் கோடி ஊழல் இருக்குன்னு போராடி வாதாடி தான் சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான பார்களை மூடணும், சரிங்களா? மது விலக்கும் நிச்சயமாக பெற்றே தருவோம், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதுவெல்லாம் அதனுடைய ஸ்டாண்டர்டு வேற, அதனுடைய இருக்கக்கூடிய இடம் வேறு, அங்கே புழங்கக்கூடிய ஆட்கள் வேறு. அதில் சாதி எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அங்கே லோக்கல் இருக்கிறவங்க ஒரு பார் எடுக்க அனுமதி கொடுப்பாங்க, அப்படியா இருக்கும். ஆனால் இது நேரடியாக மரங்களின் முதலாளிகள் யாராக இருக்கிறாங்க, அந்த பணப்புழக்கம் எதுவாக இருக்குது, யார் பயன்படைவாங்க, யார் பலிகடா வாங்குவாங்கங்கிற எல்லா கணக்குகளையும் பார்க்கணும். இது 100 விழுக்காடு தப்பாதான் போய் விடும், நிற்கும்.
ஒருவேளை அனுமதிச்சிட்டா, போராட்டம் வென்றுட்டா,
நிச்சயமாக அனுமதிக்க விட மாட்டோம். அப்படியெல்லாம் அனுமதிக்க விட மாட்டோம். அப்படியெல்லாம் வந்து கடந்த காலங்கள் மீண்டும் ஒரு பெரும் சமூகத்தை இவ்வளவு ஆண்டு காலம் போராடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிற சமூகத்தை மீண்டும் கொண்டு வந்து அந்த குழிக்குள்ள தள்ளுறதுக்கெல்லாம் யார் போராடினாலும் அனுமதிக்க மாட்டோம். போதைங்க இது.
ஸோ கல்லுக்கு விட மாட்டீங்க.
100% கல்லை எப்படி அனுமதிக்க முடியும்? கேரளாவில் உணவுப் பொருள் கேரளாவில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுங்கிறாங்கல்ல. கேரளாவில் என்னவா இருக்குது? கேரளாவில் என்னவா இருக்குது? இங்கே எப்படி மதுபானம் விற்கப்படுதோ அதே போல எக்ஸைஸ் டியூட்டி கட்டி ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு திணையும் ஒவ்வொரு பானையும் கூட கணக்கெடுத்து அரசாங்கம் மதுவாத்தான் விற்கிது.
அப்படியே பண்ணிட்டு போனாங்கன்னா
இங்க பாருங்க, கூடுதலாக ஒரு போதையை அனுமதிக்க முடியாதுங்க. இங்க கேரளாவில் வேறுவாக இருக்குது. கேரளாவினுடைய தன்மை, கேரளாவினுடைய அமைப்பு வேற இருக்குது. தமிழ்நாட்டுடைய தன்மை, தமிழ்நாட்டுடைய அமைப்பு வேற இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? அங்க அந்த அந்த அமைப்புக்கு அது ஓடிட்டு இருக்கு, ரன் ஆயிட்டு இருக்கு. இங்க வேறு மாதிரியான ஒரு திசை வழியில போதைங்கிறது வலுக்கட்டாயமாக ஊக்குவிக்கப்படுது. எவ்வளவு எண்ணிக்கைங்க, இவ்வளவு எண்ணிக்கையா அங்க இருக்கு? இவ்வளவு கலப்படம் அங்க இருக்குதா? இவ்வளவு பொலிட்டிக்கல் கரப்ஷன் அங்க இருக்குதா? கல்லு என்பது போதை தான். அதை உணவு பட்டியல் இருக்குது, அந்த பட்டியல் இருக்குது, இந்த பட்டியல் இருக்குன்னெல்லாம் வந்து மக்களை முட்டாளாக்க கூடாது. இனியும் அந்த வேலையை யாரும் செய்யக்கூடாது. அதாவது விவசாயம்னு சொல்லக்கூடிய 1000 தயாரிப்புகள் பனையில் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு காலத்திலும் எதிராக இருக்கிறது இல்லை. ஆனால் கல்லு தான் விற்போம், கல்லு தான் எங்களுடைய உரிமை, கல்லு தான் பனைத்தொழில் இந்த மாதிரி கொண்டு வந்து விடுறது இருக்கு இல்லையா? கல்லு பனைத்தொழில் அல்ல, கல்லு போதைப் பொருள் விற்பது. பனங்கருப்பட்டி அது இதுன்னு 1000 ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதை இம்போர்ட் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஏகப்பட்டது பண்ணலாம். அதை நோக்கி அறிவார்ந்த சமூகம் நகரணுங்க. போதைக்கு ஆதரவான மனநிலையிலிருந்து விடுபடணுங்க, போதையிலிருந்து விடுபடணும். அதுக்கு இந்த மாதிரியான தற்கூரிகளின் வாதங்களை இளைஞர்கள் கேட்கவே கூடாது. இளைஞர்கள் ஒரு செகண்ட் யோசிக்கணும். கல் ஏற்றி இறக்கி அவர் குடிக்கிறாரு, அதே கல்லை நம்ம வீட்டில் வந்து குடிக்க முடியுமா?
அதே கல்லை குடிக்க எங்கள் அம்மா அனுமதிக்குமா? அதே கல்லை என் பாப்பா என் தங்கச்சிக்கு கொடுப்போமா? எங்கள் அம்மா கொடுப்போமா? அப்படிதான் பேசணும். தமிழர் பானம்லாம் பேசக்கூடாது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழர்ங்கிற கலாச்சாரமே பொதுமை கிடையாது. தமிழர் என்கிற ஒற்றை கலாச்சாரமே கிடையாது. தமிழர் என்கிற பெயரால் மூளை மழுங்கடிக்கப்பட்டு மூளை மழுங்கெடுக்கப்படுகிற ஒரு தலைமுறை இந்த சிந்தனையிலிருந்து காப்பாற்றப்படும். அதனால தான் நாங்கள் இப்போ ஃபைட் பண்ணிருக்கோம். பல பேர் ஓட் பாலிடிக்ஸ்க்காக அதை பேச மாட்டாங்க. பட் எங்களுக்கு அதுவெல்லாம் கிடையாது. ஓட் பாலிடிக்ஸ்லாம் நெக்ஸ்ட். சொசைட்டியில் தவறான ஒன்று உள்ளே புகுறதா அதை வந்து நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. அதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் மோட்டோ. அந்த இடத்துல புதிய முயற்சி ரொம்ப உறுதியாக இருக்குது.
நன்றி சார், உங்களுடைய நினைவு நீங்கள் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.